வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எப்பவும் செய்கிற ஒரு சாதாரண சமையல் தான், எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. அது வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் மட்டும் வித்தியாசமாக செஞ்சுருந்தாங்க. அதனால் அது மாதிரி செஞ்சு பார்ப்போம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறேன். வந்து நான் அடுப்பு பற்ற வைக்கும்போது கரண்ட் இல்லை. கரெக்டாக அடுப்பு பற்ற வைக்கவும் கரண்ட் வந்துருச்சு. அதுவே ஒரு நல்ல சகுனம். சரி, இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி காய விட்டுருக்கேன். அதில் வந்து இந்த வெந்தயத்தையும் கடுகையும் போட போகிறேன். இது பொரிஞ்சதும், அந்த கடுகு வெந்தயம்லாம் பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு தான் நான் செய்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இந்த கடுகு உளுந்து வெந்தயம் வெடிச்சிருச்சு. அதில் இந்த வெங்காயத்தை இப்போ இது வதங்குற நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை வச்சுருக்கேன் பாருங்கள், கத்திரிக்காய் இப்படி தான் வெட்டி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து மசாலாவை ஸ்டஃப் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவங்க ஸ்டஃப் பண்ணது வந்து உதிரியாக இருக்கிற மசாலா. நான் வந்து அப்படியே இந்த குழம்புக்காக அரைச்ச மசாலாவாகவே அதில் வந்து ஸ்டஃப் பண்ணிடலான்னு பார்க்குறேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் செஞ்சுட்டு அப்புறம் நான் வந்து இப்படி நாளாக கீறி வகுந்ததுக்குள்ளே இப்படி இந்த மசாலாவை போட்டுட்டு இதை வந்து எண்ணெயில் வதக்கணும். இப்போ நான் எல்லா கத்திரிக்காயும் அது மாதிரி செஞ்சுட்டு வரேன். இப்போ இந்த வெங்காயமும் வெள்ளைப்பூடும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அதனால் அதை எடுத்துடுறேன். இதில் நான் ஒரு செய்த மிஸ்டேக் என்னென்னா, அந்த ரெசிப்பியில் வந்து அவங்க வந்து முதல்ல எண்ணெய் ஊற்றி இந்த கத்திரிக்காயெல்லாம் வதக்கிட்டு அப்புறம் அதை கத்திரிக்காயை எடுத்துட்டு வெள்ளைப்பூடெல்லாம் வதக்குனாங்க. நான் வந்து வெள்ளைப்பூடு வெங்காயம்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வதக்குறேன். ஆனால் எண்ணெய் இது போதும். என்ன கொஞ்சம் நின்று நிதானமாக நம்ம செய்யணும்.
கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் வதங்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த மசாலாவை பற்றி சொல்லட்டுமா? இதுதான் அந்த மசாலா. ஒரு கைப்பிடி, கைப்பிடின்னா இவ்வளோதான், உள்ளக்க விரல்லாம் உள்ளக்க அமுங்குற மாதிரி ஒரு 25 கிராம் தான் இருக்கும். அந்த மல்லி ஒரு அதில் ஒரு கால் பங்குக்கும் கொஞ்சம் கம்மியாக சீரகம், அதில் கொஞ்சம் குறையா சோம்பு. ஏன்னா வந்து நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் அதிகமாக சோம்பு சேர்ப்போம். அதனால் சீரகத்தை விட கொஞ்சம் கம்மியாக ஒரு ஸ்பூனு சீரகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் சோம்பு, வந்து இது 2 மிளகு, ஒரு 2-3 மிளகு, கொஞ்சம் 5-6 வெந்தயம், அப்புறம் வந்து இந்த மசாலாவுக்கு போடுற எல்லா பொருள்களுமே தான். முதல்ல வந்து எண்ணெயை காய வச்சு கொஞ்சமாக ஒரு 5-6 அரிசி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறணும். பொரித்து அது மேலேயே மல்லியையும் போட்டு வறுத்து, அதோட மற்ற பொருட்களையும் போட்டு வறுத்து எடுத்து மிக்சியில் போட்டு ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா ரெடி ஆயிரும். மஞ்சள் பொடி நம்ம தனியாக போட்டுக்கிறலாம், அவ்வளோதான். விருப்பம் இருந்தால், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பருப்புகள் சேர்க்கலாம், வேணான்னா விட்டுறலாம், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய் நல்லா அப்படியே சுருங்குற மாதிரி வதங்கணும், வதங்கட்டும். கத்திரிக்காய் வதங்கினது போதும். இந்த மசாலாலாம் பார்த்தீங்களா, இன்னும் விட்டோம்னா தீஞ்சு போயிடும். நம்ம இந்த வெள்ளைப்பூடு வெங்காயம் இதெல்லாம் இதில் போட்டுட்டோம்னா அந்த வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் இந்த மசாலா கோட்டாயிரும். பார்த்தீங்களா எப்படி தொடச்சது மாதிரி வருது பாருங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு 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 நிமிஷம் வதங்கட்டும். இந்த மசாலாவுக்கு ஒரு 25 கிராம் புளி, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மசாலாவில் கலந்து ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு மசாலா வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இறக்கிற வேண்டியதுதான். கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். நான் வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புலேயே ஸ்டஃப்டு எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இதோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து கட்டிலில் ரெஸ்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்ததுன்னா இந்த குழம்பு கூட எனக்கு கிடச்சிருக்காது. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நல்ல வேளை பிடிக்கலாம் இல்லை. அவ்வளோதான். நல்லா சுண்டி வந்துருச்சு. என் பையன் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லணும், அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோலையும் உங்களை நாங்கள் பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கிறதுனால பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கம்.